விஜய் டிவியின் Pandian Stores two சீரியல் தற்போது உச்சகட்ட பரபரப்பை எட்டியுள்ளது. இன்றைய எபிசோடில் தங்கமயில் தனது அம்மா பாக்கியத்தின் பேச்சை கேட்டு செய்த காரியம் அவரது வாழ்க்கையை சீரழிக்கப் போகிறது. Pandian குடும்பத்தினர் தன்னை வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியதாகவும் கணவர் Saravanan தன்னை தாக்கியதாகவும் நீதிமன்றத்தில் பொய் சாட்சி சொல்லியிருக்கிறார் தங்கமயில். இந்த ஒரு செயல் Pandian குடும்பத்தினருக்கு தங்கமயில் மீது இருந்த சொற்ப நம்பிக்கையையும் சுக்குநூறாக உடைத்துவிட்டது. மீனா ஏற்கனவே எச்சரித்தது போல தங்கமயில் சிறிது காலம் பொறுமையாக இருந்திருந்தால் சரவணனின் கோபம் தணிந்து மீண்டும் சேர ஒரு சிறிய வாய்ப்பாவது இருந்திருக்கும். ஆனால் அம்மாவின் தவறான வழிகாட்டுதலால் அந்த வாய்ப்பையும் தற்போது தங்கமயில் இழந்துவிட்டார். இனி வரும் காட்சிகளில் Pandian குடும்பத்தினர் இந்த வழக்கை மிக தீவிரமாக எதிர்கொள்வார்கள் என தெரிகிறது. பொய் புகார் கொடுத்தது நிரூபணமானால் பாக்கியம் மற்றும் அவரது கணவர் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஏற்கனவே பண கஷ்டத்தில் கடனில் இருக்கும் அந்த குடும்பம் இதனால் சிறைக்கு செல்லவும் நடுத்தருவுக்கு வரவும் வாய்ப்புகள் அதிகம். தங்கமயிலின் இந்த அறிவு கெட்ட முடிவு சரவணனை அவர் பக்கமே திரும்ப விடாதபடி செய்துவிடும். Pandian குடும்பத்தினர் தங்கமயிலை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்பதே தற்போதைய நிலவரம். மொத்தத்தில் தன் மகளின் வாழ்க்கையை சீரமைப்பதாக நினைத்து பாக்கியம் செய்த சதி ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே அழிவின் விளிம்பிற்கு கொண்டு சென்றுள்ளது. இந்த சீரியலில் அடுத்து என்ன நடக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? தங்கமயில் செய்த தவறை உணர்வாரா அல்லது Pandian குடும்பம் அவரை பழிவாங்குமா? கமெண்டில் உங்கள் கருத்தை தெரிவியுங்கள்.